அனைவருக்கும் வணக்கம் நண்பர்களே. நாம் இன்னைக்கு இந்த வீடியோ பதிவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, குஜராத்தில் உள்ள ஸ்தம்பேஸ்வரர் மகாதேவ் கோவிலை பற்றி தான் பார்க்க போகிறோம். இந்த கோவிலில் அப்படி என்ன சிறப்பு அப்படின்னா, ஒரு நாளில் 2 முறை மறைந்து விடும் அதிசய கோவிலுங்க. அது எங்கே இருக்குன்னா குஜராத்தில் அமைஞ்சிருக்குதுங்க. இந்த கோவிலுடைய பல சுவாரஸ்யமான தகவல்களை இந்த வீடியோ பதிவில் நாம் தொடர்ந்து தெரிஞ்சுக்க போகிறோம். ஸோ இந்த வீடியோ பதிவை நீங்கள் ஸ்கிப் பண்ணாமல் லைக் பண்ணிட்டு பாருங்கள். மேலும் இந்த வீடியோ பதிவை நீங்கள் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூட இருக்க பெல் பட்டனை மறக்காமல் கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நாங்கள் போடுற ஒவ்வொரு பதிவும் நோட்டிஃபிகேஷன் மூலமாக உடனுக்குடன் உங்களை வந்து சென்றடையுங்க. இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி உங்களுக்கு ஸ்தம்பேஸ்வரர் குஜராத் கோவிலை பற்றி ஏதாவது தெரிஞ்சால் அதை நீங்கள் எங்களுக்கு கமெண்ட் பண்ணுங்கள். பொதுவாக இந்தியா என்று சொன்னாலே கோவில்களின் தேசம் மட்டுமல்ல, தனித்துவமான கோவில்களின் நாடு என்றும் சொல்லலாங்க. குஜராத்தில் உள்ள சத்ம பேஸ்வாஸ் மகாதேவ் கோவில் அப்படிப்பட்ட கோவில் தாங்க. 150 ஆண்டுகள் பழமையான இந்த சிவன் கோவில் கடற்கரையில இருந்து சில மீட்டர் தொலைவில் அமைஞ்சிருக்குதுங்க. ஆனால் அது தனித்துவமானது அல்ல. இந்த ஆலயம் ஒரு நாளைக்கு 2 முறை கடல் அலைகளுக்கு அடியில் மறைந்து ஒவ்வொரு முறையும் மீண்டும் எழுவதும் இந்த கோவிலுடைய தனிச்சிறப்புங்க. இந்த அசாதாரண கோவிலின் பின்னணியில என்ன கதை இருக்குது அப்படிங்கிறத தொடர்ந்து இந்த பதிவுல நாம பார்க்கலாங்க. ஸ்தம்பேஸ்வரர் மகாதேவ் கோவில் ஒரு நாளைக்கு 2 முறை மறைந்துவிடும் அதிசயம். அப்படி என்ன அதிசயம் நடக்கிறது என்று தொடர்ந்து பார்க்கலாங்க. பக்தர்களிடம் கண்ணாமூச்சி விளையாடும் கோவில் பற்றி கேள்விப்பட்டிருக்கிறீர்களா? நம்ப முடியாததாக தோன்றுகிறதா? சரி, இந்தியா கோவில்கள் மட்டுமல்ல, மிகவும் தனித்துவமான மற்றும் அசாதாரணமான கோயில்களை கொண்ட நாடு என்று இந்தியாவை சொல்லலாம். எனவே இந்தியாவில் உண்மையில் பகலில் 2 முறை மறைந்துவிடும் ஒரு கோவில் உண்மையில் உள்ளதுங்க என்பதில் ஆச்சரியமில்லை. இது குஜராத்தின் ஸ்தம்பேஸ்வரர் கோவிலின் கதையாகும். இது கயாப் மந்திர் என்றும் அழைக்கப்படுதுங்க. கயாப் மந்திரின் கதை. ஸ்தம்பேஸ்வரர் மகாதேவ் கோவில் 150 ஆண்டுகள் பழமையான மத கோவிலாகுங்க. இது இந்தியாவில் உள்ள சிவபெருமானுக்கு அர்ப்பணிக்கப்பட்ட பழமையான கோவில்களில் ஒன்றாகுங்க. இது குஜராத்தின் ஜம்புசாரில் கவி கபோய் என்ற சிறிய கிராமத்தில் அமைஞ்சிருக்குதுங்க. அரபிக்கடலுக்கும் காம்பே விரிகுடாவிற்கும் இடையில் கரையிலிருந்து சில மீட்டர் தொலைவில் கோவில் அமைஞ்சிருக்குதுங்க. கோவிலின் கட்டிடக்கலை அசாதாரணமானது எதுவுமில்லை. இருப்பினும் அதன் தனித்துவமான இடம் காரணமாக இது இந்தியாவின் மிக முக்கியமான மத தலங்களில் ஒன்றாகுங்க.
ஏன் என்று இதை தொடர்ந்து பார்க்கலாங்க. குஜராத் கடற்கரையில இருந்து சில மீட்டர் தொலைவில் ஸ்தம்பேஸ்வரர் கோவில் அமைஞ்சிருக்குது. எனவே அதிக அலையின் போது கோவில் நீருக்கடியில் மூழ்கி குறைந்த அலையின் போது மீண்டும் தோன்றுங்க. கடல் மட்டம் ஒரு நாளைக்கு 2 முறை உயரும் மற்றும் குறைவதால் 2 நேரங்களிலும் கோவில் தண்ணீருக்கு அடியில் மறைந்துவிடும். 4 அடி உயர சிவலிங்கம் திறக்கப்படுவதற்கு தண்ணீர் குறைய தொடங்கும் போது அது மீண்டும் தோன்றுதுங்க. கருவறை அல்லது கர்ப்ப கிரிஹா நீருக்கடியில் முற்றிலும் மூழ்கி அதன் நுனி மட்டும் நீர்மட்டத்திற்கு மேல் காணப்படுதுங்க. இந்த கோவிலுடைய புராண கதைகள் என்ன அப்படின்னு பார்க்கலாங்க. 18 இந்து புராணங்களில் ஒன்றான ஸ்கந்த புராணத்தில் ஸ்தம்பேஸ்வரர் கோவில் குறிப்பிடப்பட்டுள்ளதுங்க. இது சிவபெருமானின் மகனான கார்த்திகேயனால் வழிநடத்தப்பட்ட தேவர்களால் கட்டப்பட்டதாக கூறப்படுதுங்க. அவர் தாரகாசுரன் என்ற அரக்கனை வதம் செய்ததாக புராணமும் சொல்லுதுங்க. ஸ்தம்பேஸ்வரர் கோவிலின் கதை. அசுரனாக இருந்தாலும் தாரகாசுரன் சிவபெருமானின் தீவிர பக்தன். அவர் ஒரு சக்தி வாய்ந்த சக்தியாக மாற விரும்பினார் மற்றும் அவரை ஈர்க்க பல தவம் அல்லது பிரம்மாவிடம் தபஸ்யா செய்தார். பிரம்மதேவனிடம் வரம் கேட்கும் நேரம் வந்தபோது தாரகாசுரன் தந்திரமாக தன்னை மரணத்தில் இருந்து காப்பாற்றும் வரம் தருமாறு வேண்டினான். மரணம் தவிர்க்க முடியாத உண்மை என்பதால் தாரகாசுரனிடம் வேறொரு வரம் கேட்கும்படி வேண்டினார். இம்முறை தனது மரணம் சிவபெருமானின் 6 வயது மகனின் கைகளால் வர வேண்டும் என்று விரும்பினார். இந்த விருப்பத்தை பிரம்மா அவருக்கு வழங்கினார். தாரகாசுரன் தான் இப்போது அழியாதவன் என்று நம்பி கொடுங்கோல் முறையில் கடவுள்களை கொல்லத் தொடங்கினான். தாரகாசுரனின் அட்டூழியங்களுக்கு முற்றுப்புள்ளி வைக்க சிவபெருமான் தன் மகன் கார்த்திகேயனை தனது 3வது கண்ணிலிருந்து படைத்தார். கார்த்திகேயனுக்கு 6 வயது ஆனபோது அவன் மார்பில் ஈட்டியை துளைத்து தாரகாசுரனை வதம் செய்தான். இருப்பினும் அனைத்து தேவர்களும் தாரகாசுரனின் மரணத்தை கொண்டாடும் போது கார்த்திகேயர் தனது சொந்த செயலால் வருத்தப்பட்டார். அசுரன் சிவபெருமானின் பக்தனாக இருந்ததால் தாரகாசுரனை கொன்றதற்காக வருந்தினான் மற்றும் அவனுடைய பாவங்களுக்கு பரிகாரம் வேண்டினான். விஷ்ணு பகவான் அவருக்கு ஆறுதல் கூறினார். அவர் செய்தது வீரம், பாவம் அல்ல, ஏனெனில் அவர் ஒரு அப்பாவியை கொல்லவில்லை என்று சொன்னார். கார்த்திகேயர் தனது செயலை பற்றி இன்னும் குற்ற உணர்வுடன் இருந்ததால விஷ்ணு பகவான் சிவலிங்கங்களை ஸ்தாபித்து அவற்றை பக்தியுடன் வணங்குமாறு அறிவுறுத்தினார். கார்த்திகேயர் நாட்டின் பல்வேறு இடங்களில் சிவலிங்கங்களை நிறுவினார். ஸ்தம்பேஸ்வரர் கோவிலும் அப்படிப்பட்ட ஒரு கோவில் என்று நம்பப்படுதுங்க. இதன் மூலம் கார்த்திகேயர் தனது பாவங்களில் இருந்து விடுவிக்கப்பட்டாருங்க. நீங்கள் இந்த கோவிலுக்கு செல்ல திட்டமிட்டால் தினசரி அலை விளக்கப்படங்களை சரிபார்த்து கோவில் நீரில் மூழ்கி மீண்டும் தோன்றுவதை காணலாம். பொதுவாக இந்த கோவிலுக்கு கடல் சீற்றம் ஏற்படுவதற்கு முன் அதிகாலையில் உள்ளூர்வாசிகள் வந்து செல்வாங்க. இந்திய கோவில்கள் பலவும் பக்தியை தாண்டி அதிசயங்களையும் மர்மங்கள் பலவற்றையும் தன்னுள் தாங்கி நிற்குதுங்க.
அவற்றை அறியும் போது உண்மையிலேயே ஆச்சரியமாகவும் அதிசயமாகவுமே இருக்குதுங்க. அப்படிப்பட்ட ஒரு அற்புதமான கோவில் தான் குஜராத்தில் அமைந்திருக்கும் ஸ்ரீ ஸ்தம்பேஸ்வரர் மகாதேவ் கோவில். இக்கோவில் ஒரே நாளில் இருமுறை மறைந்து தோன்றக்கூடிய அதிசய நிகழ்வை சத்தமில்லாமல் தினமும் நிகழ்த்தி கொண்டிருக்கிறதுங்க என்று சொன்னால் உங்களால் நம்ப முடியுதாங்க? இந்த கோவில் வடோராவிலிருந்து 80 கிலோமீட்டர் தொலைவில் உள்ள கவி காம்பாய் என்ற கிராமத்தில் இருக்குதுங்க. இந்த சிவன் கோவில் மிகவும் பழமை வாய்ந்தது என்பது குறிப்பிடத்தக்கது. கந்த புராணத்துல இந்த கோவிலை பற்றி குறிப்பிடப்பட்டிருக்குதுங்க. தாரகாசுரன் எனும் அரக்கனை வதம் செய்த முருகன் அவனுக்கு சிவபெருமானின் மீது உள்ள பக்தியை கண்டு அதை மெச்சும் வகையில் இந்த கோவிலை எழுப்பினார் என்பது புராணம் சொல்லுதுங்க. தாரகாசுரன் எனும் அசுரன் ஒரு சிவபக்தன். அவன் சிவபெருமானிடம் கடுமையாக தவமிருந்து ஒரு வரத்தை பெற்றான். சிவபெருமானின் மகனை தவிர வேறு யாராலும் தன்னை கொல்ல இயலாது என்பதே அந்த வரம். இதனால் ஆணவம் கொண்ட தாரகாசுரன் தன்னை அழிக்க யாரும் இல்லை என்ற கர்வத்தில் மூன்று உலகிலும் நிறைய அழிவுகளை ஏற்படுத்தினான். இதனால் சிவபெருமான் தன்னுடைய நெற்றி கண்ணிலிருந்து முருகப்பெருமானை உருவாக்கினார். பின்பு முருகப்பெருமான் அவனை அழித்ததாக கதைங்க. ஸ்ரீ ஸ்தம்பேஸ்வரர் மகாதேவ் கோவில் அரபிக்கடலின் கரையில் அமைந்துள்ளது. அதனால் அதிகப்படியான அலைகள் வரும் வேளையில் இந்த கோவில் கடலில் மூழ்கிவிடும். குறைவான அலைகள் இருக்கும் பொழுது கோவில் வெளியே தெரிய வருங்க. குறைவான அலைகள் இருக்கும் சமயங்களில் பக்தர்கள் கோவிலுக்கு சென்று சுவாமியை தரிசனம் செய்துவிட்டு வருவாங்க. அதிக அலை இருக்கும் சமயம் கோவிலின் கருவறை முழுவதுமே மூழ்கிவிடுங்க. கோவிலின் கோபுரம் மட்டுமே வெளியில் இருந்து பார்க்கும் பொழுது தெரியும். இப்படி ஒரு நாளில் இக்கோவில் இருமுறை கடல் நீரில் மறைந்து தோன்றுகிறதுங்க. இந்த அதிசய நிகழ்வை காண்பதற்காகவும் சிவபெருமானை தரிசிப்பதற்காகவும் உலகம் முழுவதும் இருந்து ஏராளமான பக்தர்கள் இந்த கோவிலுக்கு வந்து தரிசனம் செய்துவிட்டு செல்றாங்க. சிவன் வழிபாடு குறித்து பார்க்கலாங்க. வீட்டில் சிவபெருமானின் படம் இருந்தால் அதன் அருகே அமர்ந்து சிவநாமம் ஜபிக்கலாம். ஞானசம்பந்தர் மற்றும் நாவுக்கரசர் ஆகிய இருவருமே நமச்சிவாய பதிகங்கள் இயற்றியிருக்காங்க. இவற்றை பக்தியுடன் ஓதுவது ஈசனுக்கு பெரும் மகிழ்ச்சியை அளிக்குங்க. தேவாரம், திருவாசகம், சிவபுராணம் போன்ற நூல்களை பக்தியுடன் ஓதலாம். அருகே கோவில் இருந்தால் தம்மாளி என்ற பூக்கள் பழங்களுடன் சென்று சிவபெருமானை தரிசிக்கலாம். தும்பை பூ சிவனுக்கு உகந்தது என்று சொல்வாங்க. இதன் பொருள் என்னவென்றால் சிவனுக்கென்று மெனக்கெட்டு புஷ்பங்களை தேட வேண்டாம். எங்கும் எளிதில் கிடைக்கும் தும்பை பூவை கூட அன்புடன் அளித்தால் அவர் ஏற்றுக்கொள்வாருங்க. சிவபெருமானுக்கு வடமொழியில் ஆசுதோஸ் என்று ஒரு பெயர் உண்டுங்க. அதற்கு உடனே மகிழும் பெருமாள் என்று பொருள். நாம் தூய மனதுடன் சிறிதளவு பூசனை செய்தாலும் அதை பெரிய வழிபாடாக ஏற்றுக்கொள்வார் சிவபெருமான். எனவே தங்களால் இயன்ற ஏதேனும் ஒரு வகையில் சிவ பூசனையை இன்றே தொடங்குங்கள். இதுவரைக்கும் நாம ஸ்தம்பேஸ்வரர் கோவிலுடைய வழிபாடு குறித்து பார்த்தோம். மேலும் அந்த கோவிலில் ஒளிந்திருக்கக்கூடிய பல மர்மமான விஷயங்களை பற்றி தெரிஞ்சுக்கிட்டோம். இந்த வீடியோ பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்தா இந்த வீடியோ பதிவை நீங்கள் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூட இருக்க பெல் பட்டனை மறக்காமல் கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நாங்கள் போடுற ஒவ்வொரு பதிவும் நோட்டிஃபிகேஷன் மூலமாக உடனுக்குடன் உங்களை வந்து சென்றடையுங்க. இப்போ நீங்கள் ஸ்க்ரீனில் பார்த்துட்டு இருக்கிறது கருங்காலி மாலைங்க. கருங்காலி மாலையை ஆண் பெண் என இரு பாலரும் அணியலாங்க. கருங்காலி மாலையில் அந்த குலதெய்வமே குடியிருக்கிறதாகவும் நம்பப்படுதுங்க. இப்போது நம்ம உற்சாகம் ப்ராடக்ட்ஸில் கருங்காலி மாலை சேல்ஸ் பண்ணிகிட்ருக்காங்க, ஆஃபரும் விட்டுருக்காங்க. உங்களுக்கு இந்த கருங்காலி மாலை வேணும்னு நினச்சிங்கன்னா ஸ்க்ரீனில் தெரிகிற வாட்ஸ்அப் நம்பருக்கு தொடர்பு கொண்டு இந்த கருங்காலி மாலையை நீங்கள் வாங்கிக்கலாங்க. மேலும் நம்ம உற்சாகம் ப்ராடக்ட்ஸ் ஒரிஜினலான கருங்காலி மாலையை சேல்ஸ் பண்ணிகிட்ருக்காங்க. எப்பவுமே ஒரிஜினலான கருங்காலி மாலை அணியும் போது தான் அதனுடைய பலன் நமக்கு முழுவதுமாக கிடைக்குங்க. உங்களுக்கு இது வேணும்னு நினச்சிங்கன்னா இந்த நம்பருக்கு கால் பண்ணி உடனே வாங்கிக்கோங்க.